சென்னை மாநகராட்சி படு மோசமா இருக்கு. எங்க பார்த்தாலும் சோசியல் மீடியால பார்த்தா அங்க குழி இங்க குழி, அங்க நோண்டி வச்சிருக்காங்க இங்க நோண்டி வச்சிருக்காங்க, நிம்மதியா போக முடியல. பணம் கொடுக்குறான், கோட்டு கொடுக்குறான், பிரியாணி கொடுக்குறான்னு சொல்லிட்டு நீங்க போய் வாங்கிட்டு நீங்க வாட்டுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு மக்கள் நிம்மதியா வாழ முடியல, அவ்வளவு கேவலமா போச்சு இந்த திராவிட கட்சி ஆட்சி வந்து. ஒவ்வொருத்தங்களுக்கு இந்த மதுல போதையில ஒரு அடிமையா இருப்பாங்க, இவங்க வந்து பண போதையில அடிமையா இருக்கிறாங்க. நேயர் அனைவருக்கும் வணக்கம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சென்னை மாநகராட்சி படு மோசமா இருக்கு. அதனால மக்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த திமுக ஆட்சியில இந்த மாநகராட்சிக்குன்னு சொல்லி 4000 கோடி ஒதுக்கி பார்த்தா எல்லா இடமும் வந்து தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப கவனமா போங்க. எப்படி திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் மக்கள் நிம்மதியா வாழ முடியலையோ அதே போலதான் இங்க சென்னை மாநகராட்சி மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கிற மாநகராட்சி எல்லாத்துலயுமே வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு அப்படித்தான் இருக்குன்னு சொல்லி எல்லா இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு புகாரா வந்து சொல்றாங்க. இது வந்து எங்க பார்த்தாலும் சோசியல் மீடியால பார்த்தா அங்க குழி இங்க குழி, அங்க நோண்டி வச்சிருக்காங்க இங்க நோண்டி வச்சிருக்காங்க, நிம்மதியா போக முடியல. பாவம் ஒரு ஆட்டோல வந்து மாசமா இருக்கிறவங்க வந்தா அண்ணா மெதுவா போங்கண்ணே, அண்ணா மெதுவா போங்கண்ணே அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு வந்து ரோடு எல்லாமே பாத்தீங்கன்னா மோசமா இருக்கு. பைக்ல போறவங்க எல்லாம் பார்த்தா கீழே விழுந்து மேல விழுந்து எந்திரிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து வந்து ரொம்ப கவனமா இருங்க. மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த முட்டாள்தனமா நாம பண்ண காரியம் இன்னைக்கு தவறான ஆள், தகுதி இல்லாத ஆளை நம்ம தேர்ந்தெடுத்து இன்னைக்கு ஆட்சியில கொடுத்தது நமக்கு மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணி வச்சிட்டு இருக்கோம். அதனால தயவு செய்து இனிமேலாவது சிந்திச்சு ஓட்டை போடுங்க. எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து ஓட்டுக்கு மட்டும்தான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வேல்யூஷனு பவரு. அதை பணம் கொடுக்குறான், கோட்டு கொடுக்குறான், பிரியாணி கொடுக்குறான்னு சொல்லிட்டு நீங்க போய் வாங்கிட்டு நீங்க வாட்டுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு நம்ம பிள்ளைங்களை வந்து ஒரு ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது கூட நம்ம கடன் வாங்கியோ ஏதாவது கூலி வேலை செஞ்சியோ கொத்தனார் வேலை செஞ்சு அந்த வேலை செஞ்சு இந்த வேலை செஞ்சு இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து பார்த்தோன்னா நம்ம தான் படிக்கல, நம்ம பிள்ளையாவது நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கடனை உடனே வாங்கி கூட வந்து நம்ம போய் ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறோம். இன்னைக்கு வந்து வருஷத்துக்கு 50,000 30,000 40,000 அப்படின்னு சொல்லி நம்ம கட்டி இன்னைக்கு நம்ம பிள்ளைய படிக்க வைக்கிறோம். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து அவ்வளவு கேவலமா போச்சுன்னு சொல்லிட்டு. அதனால தயவு செய்து வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிற வந்து ஆட்சியை வந்து நம்ம நல்ல முறையில தேர்ந்தெடுக்கணுங்கிற தயவு செய்து இந்த மக்களை கேட்டுக்கிறேன். இன்னைக்கு ஒரு மக்கள் நிம்மதியா வாழ முடியல, அவ்வளவு கேவலமா போச்சு இந்த திராவிட கட்சி ஆட்சி வந்து. ஆமா, அந்த அளவுக்கு கேட்டா தன்னோட குடும்பம் தான் இன்னைக்கு ஏகபோகமா வாழுது. எதுல பார்த்தாலும் சரி, இன்னைக்கு படிச்ச இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பே இல்லை. ஏதாவது ஒரு கம்பெனி வந்து தமிழகத்துக்கு வருதுன்னா உடனே அதுல வந்து கமிஷன்லாம் கிடையாது, ஒன் ஆஃப் the partner தான், பங்குதாரரா தான் வந்து ஆகணுங்கிறத ஒரு இதோட வச்சிருக்காங்க. ஆமா, எதுக்கு எடுத்தாலும் சரி பார்ட்னர் தான், ஒரு பங்குதாரர் மாதிரி நல்லா சம்பாதிக்கணும், காலத்துக்கும் உட்காந்து சம்பாதிக்கணும். ஆட்சியில இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, எத்தனாயிரம் கோடிங்கெல்லாம் கணக்கு கிடையாது. அது வாட்டுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கு இந்த மதுல போதையில ஒரு அடிமையா இருப்பாங்க, இவங்க வந்து பண போதையில அடிமையா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பசிக்கு வந்து பணத்தை தான் சாப்பிடுவாங்களோ என்னமோ தெரியலங்க. ஏன் இப்படி வந்து அந்த நம்புற ஒரு மக்களை வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களை வந்து இப்படி முட்டாளாக்கி இது பண்றதுக்கு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி உறுத்தலையா இவங்களுக்கெல்லாம்? இந்த ஒரு ஜானு வயிற்றுக்கு எதுக்கு இத்தனாயிரம் கோடி சொத்து? ஏன் நீ எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. ரொம்ப ஒரு மனசாட்சி இல்லாதவன் தான் இருக்கிறான். அதுலயும் இந்த மாமன்ற உறுப்பினர் சொன்னாங்க, அந்த கவுன்சிலரு பார்த்தோன்னா இன்னைக்கு பார்த்தோன்னா 60 லட்ச ரூபாய் 70 லட்ச ரூபாய்க்கு காரு. உதாரணத்துக்கு எங்க ஏரியா கவுன்சிலர் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம இருந்தான். எனக்கு சீட்டு கொடுக்கலன்னா நான் செத்து போயிருவேன் சொன்னவர் எங்க கவுன்சிலரு. இன்னைக்கு பார்த்தா மகனுக்கு ஒரு காரு, அவருக்கு ஒரு காரு. இன்னைக்கு கேட்டா கேள்விப்பட்டா அந்த ஏரியாவில வார்டுல கேள்விப்பட்டா மக்கள் எல்லாம் வந்து அரசல் புரசலா பேசிக்கிறாங்க. பார்த்தா இன்னைக்கு ஒரு 2 பிளாட் வாங்கிட்டாரு, 2 கிரவுண்ட்ல இடத்த வாங்கிட்டாரு. இன்னைக்கு பார்த்தா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொத்து பத்துல சேர்த்துட்டாரு. இந்த இன்னும் வந்து ஒரு 4 வருஷம் என்னமோ ஆயிருக்கு. இந்த 4 வருஷத்துல வந்து அவ்வளவு சொத்து சேர்த்திருக்காரு ஒரு கவுன்சிலருங்க. இன்னைக்கு திமுக கவுன்சிலர்லாம் பார்த்தோன்னா பணம் பேய் மாதிரி அலைகிறாங்க பணத்துக்காக. எங்கடா கிடைக்கணும், ஒரு ரோடும் சரியில்லை, அவ்வளவு கேவலமா இருக்குது. அதனால பார்த்து கவனமா போங்க வாங்க. நன்றி, வணக்கம்.